இது டொயோட்டா கொரோலா கார். இந்த கார் வந்து 12 லட்ச ரூபா. நல்ல கண்டிஷனோட இருக்குது. இது ஜீப் வந்துட்டு, இந்த ஜீப் வந்துட்டு 13,50,000 ரூபா. இது நல்ல கண்டிஷனோட இருக்குது. இந்த கார் வந்துட்டு, இந்த கார் 13,50,000 ரூபா. இந்த கார் வந்துட்டு 18,50,000 ரூபா. நான் 5,50,000 கையில் கொடுத்து மற்றது 8 லட்சத்தை லீஸ் போடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் பௌசர் பாய். மறக்காத யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தற்போது நான் எங்கே வந்திருக்கேன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் இருபால சந்தை இடத்துல கார் எஸ்எஸ் கார் சேலுக்கு வந்திருக்கேன். இங்கே வந்து ஏகப்பட்ட கார் வகைகள் எல்லாமே குறைந்த விலை கொடுக்குறாங்க. நேர்கள் உங்களுக்கு கார் வகை தேவையாக இருந்தால் இவங்களோட நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரம் இவங்க தொடர்பு கொள்வதுக்கு டெலிஃபோன் நம்பரை நாங்கள் தேவையில் போகிறோம். அதே நீங்கள் அதோடும் கூட அவங்க தொடர்பு கொள்ளலாம். இவங்ககிட்ட ஏகப்பட்ட கார் வகைகள் இருக்குது. லொரிகள், கார்கள், வேன்கள், பஸ்கள், இப்படி இப்படி ஏகப்பட்ட வகையான வாகனங்கள் இவங்கள்ட்ட இருக்குது. அனைத்துமே குறைந்த விலை போயிடணும். அதே டைமில் இவங்க வாகனத்தை செகண்ட் வாடிப்பெல்லாம் கொடுக்குறாங்க. அதே டைமில் உங்களோட வாகனம் என்ன இருந்தால் அதே நீங்கள் இவங்களை மாற்றிக்கொள்ளலாம். உங்களோட வாகனத்துக்கு வந்து வேறு வாகனம் மாற்றிக்கொள்ளலாம். அதே டைமில் நீங்கள் காரை இந்த வாகனத்தை முழுமையாக இருக்கணும்னு எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னு சொன்னால் இவங்க அனைத்து ஒரு சீப்பாக கொடுக்குறாங்க. ஆனால் எல்லாம் பெரிய விலை, சின்ன சின்ன விலை கொடுக்க. இந்த ஜீப் வந்துட்டு 13,50,000 சொல்கிறாங்க. இந்த ஜீப் வந்து 13,50,000 நல்ல கண்டிஷனோட இருக்குது. உங்களுக்கு தூரங்கள் பயணங்கள் பார்த்துக்கா நல்ல ஒரு குடும்பத்துக்கு ஏற்ற வாகனம் தான் இந்த வாகனம். ஜீப் பண்ணி 13,50,000 சொல்கிறாங்க. அதே டைமில் இவங்க நல்லா கண்டிஷன், அந்த ஜீப் நல்ல கண்டிஷன் ஆகி அதே டைம் இவங்க கார் வகைகள் இருக்குது. நிறைய கார் வகைகள் இருக்குது. அந்த கார் வகைகளை கூட உங்களுக்கு தேவையான பெற்றுக்கொள்ளலாம். இந்த கார் வந்துட்டு 13,50,000 சொல்கிறாங்க. இந்த கார் வந்து நீட்டாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் பெயிண்ட் விலை கொஞ்சம் இருக்குது. அது நல்லது தான். மற்றபடி கார் நல்லா இன்ஜின் நல்லா இருக்குது. அதே பற்றி ஏகப்பட்ட கார் வகைகள் இவங்க இருக்குது. இந்த கார் வந்து 29 லட்ச ரூபா சொல்கிறாங்க இந்த முன்னு கார் வெள்ளை காரு. அதே டைமில் இவங்ககிட்ட இன்னொரு கார் வந்து புது மாடல், புதுசாக வந்த கார், ஜப்பான கார். இந்த கார் இது 79 லட்சம் அந்த காரை சொல்கிறாங்க. இப்படிப்பட்டு ஏகப்பட்ட கார் வகைகள் இவங்ககிட்ட இருக்குது. அனைத்துமே நியாயமான குறைந்த நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு தேவையாக இருந்தால் இவங்களை தொடர்பு கொள்ளலாம். ஏன்னு சொன்னால் அந்த டிஸ்பிளேல அவங்க டெலிஃபோன் நம்பர் இருக்குது. அதில் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களை தேவையான வாகனத்தை கேட்டு விலையால் அறிந்து கொள்ளலாம். அதே நேரம் நேரில் நீங்கள் சொல்லுவாங்க. அதே நேரம் இந்த வாகனம் வந்துட்டு இது 18,50,000 ரூபா. இதே நீங்கள் கையில் 5 லட்ச, கையில் 5,50,000 கொடுத்து போட்டு 13 லீசிங் போடலாம் நீங்கள். இந்த வாகனம் நல்ல கண்டிஷனாக இருக்கிறது. உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் இதை பெற்றுக்கொள்ளலாம். அந்த வாகனத்தை பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி நிறைய வாகனங்கள், நிறைய ஏகப்பட்ட வாகனங்களுக்கு இந்த வாகனம் நல்ல, இந்த கார் வந்து நல்ல கண்டிஷனாக இருக்குது. நேராக நீங்களும் வந்தீங்கன்னா இருபால சந்தைக்கு வந்து எஸ்எஸ் கார் சேலுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான வாகனத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த வீடியோ சின்ன சின்ன வீடியோ ஒன்று தான் இந்த வீடியோ நாங்கள் இருக்கிறோம். நேராக நீங்கள் இவங்களோட தொடர்பு கொண்டு ஃபோன் வேணாம், ஃபோன்லேயும் உங்களை தொடர்பு பேசலாம். இல்லை நேரில் வந்தும் எங்களோட என்ன வகையான கால், உங்களுக்கு என்ன வகை வாகனம் தேவையோ அதை நீங்கள் குறைந்த விலை பெற்றுக்கொள்ளலாம். இவங்ககிட்ட எல்லா வாகனமும் சின்ன விலையெல்லாம் இருக்குது. சின்ன சின்ன விலையெல்லாம் இருக்குது. ஆனால் பெரிய விலை ஒன்று சிறு சிறு விலைகள் தான் இருக்குது. அதே நேரம் இந்த கொரோலா கார், இந்த கார் வந்துட்டு 12 லட்சம் ரூபா. சரியான கண்டிஷன், அப்படி கண்டிஷன் இருக்குது. 4 டயரும் புதுசு, நல்ல கண்டிஷன் இருக்குது. நேர்கள் உங்களுக்கு தேவை இருந்தாலும் இந்த கார் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் வந்துட்டு. இப்படி ஏகப்பட்ட கார் வகைகள் இருக்குது. எல்லாம் சின்ன சின்ன விலையெல்லாம் இருக்கிறது. பெரிய அமௌண்ட்டில் சின்ன சின்ன அமௌண்ட்டில் இருக்குது. நேர்கள் நீங்களும் வந்து லீஸு மூலமாக இல்லை கேஷ் மூலமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். மற்றொரு வீடியோ சந்திப்போம்.